காலங்காத்தாலே சாரல் விழுந்துக்கு இருக்கு. இப்பயே காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குது பசங்களுக்கு எல்லாத்துக்கும். கரை பக்கம் போக வேணாங்க, நம்ம எப்பயும் போல் கீழே இறங்கி போவோம். கரை பக்கம் போனோம்னா நைட்டு கொஞ்சம் சாரல் விழுந்துருச்சு, அப்புறம் ஈரமாக இருக்கும். கிபி 2025 ஆயிடுச்சுங்க. அது இன்னைக்கு தாங்க. அதாவது சொல்லப்போனால் அது நாளைக்கு தான். நான் உங்களுக்கு முன்னாடியே விஷ் பண்ணிடுறேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நல்லா சாரல் விழுக போப்பது. இன்றைக்கி நிறைய பேர் லீவு, பெரிய ஆடெல்லாம் சின்ன குட்டி எல்லாத்தையும் பற்றி வந்துட்டேன். இன்றைக்கி தான் மழையே அதிகமாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் என்ன செய்ய, வேறு வழியே இல்லை. இங்கே ஒரு ஒரு ஆளாக மாற்றி மாற்றி தான் பற்றிக்கு வர வேண்டியதாக இருக்குது. நாட்களும் காலங்களும் அப்படியே கடந்து சீக்கிரமாக ஓடி போச்சுங்க. கிபி 2025 இருக்குமான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அப்படியே வெம்ம ஓடி போச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம இந்த வருஷத்துல அது கொட்டம் போட்டுருமா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. கொட்டம் போட்டுரும் நினைக்கிறேன். எப்படியும் இந்த வருஷத்துலையாவது கொட்டை கிபி 2026க்குள் நம்ம கொட்டம் போடணுங்க. வேறு வழியே கிடையாதுங்க. நானும் வருஷமெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னென்னமோ நடந்துச்சு 2024, அதெல்லாம் மறந்துடுவோம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. 2025 பாப்போம் எப்படி இருக்குன்னு. வாயா ராசா சித்தப்பு, ஊமச்சி ரசிகர் மன்றம், வாங்க வாங்க வாங்க. சின்ன வளர்ச்சியே ஆ அமைச்சர்களே, கிளம்புவோம் கிளம்புவோம். வாடா வாடா திரிசா மானே. இன்னைக்கு திரிசாவுக்கு லீவ் விட்டாச்சு. பால்வாடி பழுனே எல்லாம் நெத்து கெத்து பிறக்கிட்டீங்களா? ஒன்றும் இல்லாமல் காத்தடிக்கிறா. இன்றைக்கி நிறையா இருக்கும்டா, வாங்கடா போங்கடா. ரெண்டு பழுனே, நீங்கள் ரெண்டு பேர் தான் கொஞ்சம் ஒழுங்காக நடக்கிறீங்க. மற்றதெல்லாம் கால் நொண்டிக்கு இருக்குது. ஈரத்துக்குள்ளே போகாதீங்க. இந்த ஈரம் காயிற வரைக்கும் ஒரு வாரம் இங்கிட்டு வரக்கூடாது. என்ன திரும்ப அப்படி பழுனே, நீங்கள் என்ன ஊமச்சி ரசிகர் மன்றம், நீ வாடுக்கு ஏடிஎம் எதுவும் கூட்டு போயிடாத. தண்ணிக்குள்ளே கூட்டு போகிறாங்க. அந்த பக்கம் தண்ணி, நம்ம லெஃப்டில் போகக்கூடாது, ரைட்டில் தான் போகணும். இங்கிட்டு போனால் அப்படித்தான் எல்லா ஆடுகளும் அப்படியே. அடுத்த நாள் காலையில் நம்ம மொசக்குட்டி ஓட நோண்ட ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி சேருக்குள்ளே தான் எல்லோரும் வரணும். சேரை கொஞ்சம் மிதிக்காமல் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். மிதிச்சாங்கன்னா போச்சு, மறுபடியும் நின்ட்டாங்க. ஆத்தாடி ஆத்தா, தண்ணி இருக்கும்போது கூட தண்ணியிலே நடந்தாலும் சேறு ஓட்டாது. இங்கே பாருங்க, சேறு ரொம்ப இதாக இருக்குது. இங்கிட்டும் சேறு இருக்குது. ஆட்டி ஊமச்சி ரசிகர் மட்டும் தான் என் வலது காலில் எடுத்து வச்சு போகுது. இந்த பக்கம் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இதெல்லாம் மிதிச்சா சேராக போகும். வாங்க, ஏதாவது ஒரு பாதையை தேர்ந்தெடுக்குவோம் அமைச்சர்களே. இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க, போடா. வேறு வழியில் தவுங்க, மலிச்சு மலிச்சு மலிச்சுன்னு தவிட்டு பார்த்து வாங்க. ஆத்தாடி ஆத்தான் சின்ன வளர்ச்சே, நீலாம் பார்த்து வா வா வா. சேர் தாண்டி ஆற்று இவெல்லாம் இவ்வளோ தூக்கிடலாம். ஆனால் சின்ன குட்டியாக இருக்க தூக்க முடியாது. வேறு சின்ன குட்டினா தூக்கலாம், பெரிய குட்டினா தூக்க முடியாது. வாங்க, நான் வேணா கடந்தாச்சு கொஞ்சம் தானே. இந்த அளவுக்கு அது பரவாயில்ல. அந்த பக்கம்லாம் போனால் இதை விட மோசம். வா பூச்சே, டேய் பேராண்டி, ஏ பேராண்டி, திரும்ப ரெண்டு நல்லா நண்பர்கள்லாம் newyear சொல்கிறா. ஏ பேராண்டி, வேறு நல்லா அப்படியே தூக்கத்தில் அவர் என் காரணம் நல்லா வீட்டில் தூங்கிக்கிருந்தான். பைபிளை பிடிச்சி இழுத்துக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் தான் நல்லா நல்லா கொடி கொம்புமா இருக்குது. ஆனால் காலங்காலத்தில் வந்தால் நிற்க மாட்டேன்றாங்க. சில ஆடுகள் நல்லா தின்னுதுங்க, நல்லா கொடி இருக்குது. அந்த பக்கம் போனால் காஞ்ச புள்ள கடிக்கணும். ஆனால் என்ன, வெயிலுக்கு யாருக்கும் திங்கிற நினப்பு இல்லை. மடையை திறந்துட்டாங்க. ரெண்டு மடையும் திறந்து நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிருக்காங்க. அதனால் தண்ணி இங்கே வரைக்கும் இருந்துச்சு. அதனால் தண்ணி அப்படியே அங்கங்கே குறைஞ்சி போயிடுச்சுட்டா எவ்வளோ தாண்டி போயிடுச்சு. தண்ணி நல்லா குறைஞ்சிச்சுங்க இந்த பக்கம் எல்லாமே. மடையை ரெண்டு மடை திறந்தோடனே ஒரே நாள் நம்பிட்டு ஊற்றி போச்சு. மோனிக்கா, இதைத்தானே அப்போ வந்து ராவிக்கிருக்க மோப்பம் முடிச்சு செந்திரா திரிசாமானே, நீ ஒன்று தின்றுறா தின்றா.
நல்லா இருக்கும்ல, டேஸ்ட் ஆக முடியாது, செம்மையாக இருக்குது. நெத்திலே ரொம்ப சூப்பர் தரா. அது கிடக்கு ஒரு காஞ்சி காஞ்சி கீழே விழுந்து கிடக்கு ஒரு திரா. எங்கடா அங்கே நீ எங்கே திருச்சா மண்ணொருத்தன் பெரியவன் எந்திரா தின்றா. அவ தின்ன போடா மோனிக்கா தின்றா, கையை கையை அடிக்கிறான். ரெண்டு நாளும் சில்கை காட்டுங்க சில்கை காட்டுங்க நம்ம கோகோவை காட்டுங்கன்றீங்க. சில்க்கு செனதான் நண்பா, இருங்க உங்களுக்கு நல்லா கிட்டவே காட்டுறேன். சிலுக்கு ஏ சிலுக்கே, உன்னை பார்க்க அவளோட இருக்க என்ன தெரியல. சிலுக்கை காட்டுங்க சிலுக்கை காட்டுங்கன்றாங்க. இந்த இருக்கால கோகோ பக்கத்துலேயே இருக்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் திரிறாங்க. ரெண்டுமே ஊமச்சியோட பரம்பரை தான். இவ்வளோ செனையாயிட்டா. நம்ம சிலுக்கு கரெக்டாக அதோட 3 மாதம் ஆச்சுங்க செனை பிடிச்சி. ஆனால் வகுரே தெரியாமல் இருக்கா. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவள் அந்த கரெக்டாக விரட்டின மாதம் வந்து சரியான மேட்ச் இல்லை, சரியான மழைக்காலமாக கொஞ்சம் நெடுவடையான குட்டி வேறு. வகுறு குட்டி என்ன கணக்காம நேரம் குட்டி வெளியே கொஞ்சம் கணத்திருக்கணும். இன்னும் வகுறு கணக்காமத்தே இருக்குது. மேட்சை வேறு அவளுக்கு சரியாக எடுப்பு இல்லை. இன்னும் வருங்காலம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மேட்சை கொடுத்து அவளை தேற்றணும். மொத்த குடும்பமும் மரம் ஏற ஆரம்பிச்சையோட தான் நான் பார்த்தேன், என்னடா அவங்க புத்தியை காட்டலேன்ட்டு மொத்த குடும்பமும் ஏறிட்டீங்க. அத்தை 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 வர இந்த புடி புடி ஏ அத்தை ரெட்டு சொல்லி இந்த பக்கம் தண்ணியாக கிடக்குங்க பாருங்க. அத்தை அத்தை இன்னும் தண்ணி காயாமல் இருக்குது. போங்கிட்டு இந்த பக்கம் மேற்கு பக்கம் எட்டு வைக்கக்கூடாது, திரும்பி பார்க்காத. என்ன ரெண்டு பேரும் கூட்டத்தை விட்டுட்டீங்களா? உங்கள் கூட்டம் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்குது பாருங்க. இருக்கிற ஆடுகள்லாம் நம்ம ஆடு மாதிரி எல்லா ஆடும் நொண்டுது வேறு, ஒடியும் போச்சு வேறு. இந்த இருக்கு, இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு போ அங்கிட்டு போ. ரெண்டு பேரும் கூட்டத்தை விட்டீங்களா? போங்க போங்க போங்க, நேராக போங்க. அந்த இருக்கிற உங்கள் கூட்டம், இந்த அவர் இந்த இருக்கா உங்கள் கூட்டம், அந்த தெரியுது. ஓடு ஓடு ஓடு, அவங்க வேறு பக்கம் போகிறாங்க, போங்க. ஓடு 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 ஓடு, கரை பக்கம் போகுது இதெல்லாமே ஆடுகள். நீ எங்கே எந்திரிக்கிற? நீ பாடு, நீயே ஓட முடியாமல் இருக்க. அதில் அவர் எந்திரிச்சு வேகமாக விரட்ட போகிறார் ஆடு விரட்ட. மூலி நீ எல்லாம் ஆளுக்கு முன்னாடி மொத்தால ஓடி போயிரு, அட்டன்ஸை போட்டுரு. எங்கனையாவது ஒரு ஆடு சவுண்டு விட்டா ஓடுறது. நம்மளே நடக்க மாட்டாப்புல இருக்கும், பேஷண்ட்டாக இருக்கும், சொன்னால் கேட்குறது கிடையாது. என்ன நெத்து வேணுமா மசக்குட்டி, உனக்கு வேணுமா? இந்த பாரு கீழே விழுகுதாரு. நல்லா கிடக்கு, 2-3 தான் கிடக்கு. நான் ஒன்றையும் காணாமா? இருக்கு ஒரு இந்த இருக்கு நிறையா விழுந்து கிடக்கு. இந்த இருக்க ஒரு சின்ன சின்னதாக இருக்குது. இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, சின்னதாக தாங்க இருக்குது. வா மைக் செட்டு மாயக்கா கொடுப்போம். இந்தா மாயக்கா, இந்தா இந்தா இந்தா. இந்த மரமே சரியாகவே நெத்தே விட மாட்டேன்னுதுங்க. சில மரம் தூக்கத்திலே இருக்கும். இப்படி குத்துனோம்னா ஒன்று ஒன்று தூக்கத்தில் இருக்க நம்மளை வெட்ட போகிறாங்கன்னு நினச்சி அப்படி ஒன்று ஒன்று முழிச்சுக்கிண்டுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா தென்னை மரத்துக்கு போய் தான் குத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி குத்துனா நல்லா தென்னங்காய் காய்க்குன்னுவாங்க. இல்லாட்டினா இன்னொரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி மரத்துக்கு நல்லா ஒரு ஆணி எடுத்து அரைஞ்சு விடுவாங்க. ஒரு 2-3 இடத்துல மேலே இடத்துல கீழே மேலே அப்படின்னு அரைஞ்சு விட்டா அதுக்கு சாக்கு கொடுத்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது காய்க்க ஆரம்பிச்சிடும். சில மரம் தூங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி தான் டிக்கெட் தட்டுவாங்க. ஒரு சின்ன சுத்தியை வச்சு, இல்லாட்டினா ஆணியை அரைஞ்சிட்டணும். இல்லாட்டினா இப்படி லைட்டாக கீறி விட்டோம்னா அப்படியே அது தூக்கத்துலேருந்து விழிச்சிக்கிறோம். நம்மளை வெட்ட போகிறாங்கன்னு நினச்சிட்டு பயப்புல நெத்து தென்னங்காயெல்லாம் காய்க்கும். அது போக அந்த பலா மரம் முக்கால்வாசி மர வகையெல்லாம் தூக்கத்தில் இருக்க காரணம் இந்த மாதிரி இதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்வாங்க. ஆனால் நல்லா அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட்டாக வருங்க, நல்லா நெத்து கித்து கொடுக்குங்க. பையில இந்த மரத்தில் நெத்தே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு நெத்தே இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, வெறும் இலை தான் இருக்குது. நெத்து தான் ரொம்ப முக்கியம் நம்மளை மாதிரி ஆட்டுகளுக்கு. ஒன்றும் இல்லை ஜெசிகா, பாருங்கள் ஃபியூச்சரில் பார்ப்போம். ஒரு ஆணி எடுத்து லைட்டாக கீரிச்சு விட்டு பார்க்கணும், இல்லாட்டி லைட்டாக அரைஞ்சு விட்டு பார்க்கணும். அரைஞ்சு விட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு நெல் கொஞ்சம் கொஞ்சமாக நெத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா காய்க்கும்.
அது வரைக்கும் இந்த மரம் சும்மாவே தூக்கத்திலே கிடக்கும். ஏன் ரெட்டை சொல்லி இங்கே ஒன்றும் கிடையாது. வாரு எல்லாரும் இங்கேயே வந்து நின்ட்டீங்க. இந்த மரத்தில் எந்த காலத்தில் நெத்து இருக்குது உங்களுக்கே தெரியும். ஊமச்சை ரசிகர் மன்றம் ஒன்றும் கிடையாது. வேணும் மரத்தில் வேண்டாம் ஏறுங்க நீங்கள் நல்லா. இங்கே ஒரு கிடா இருக்குது பார்த்தியா, இது என்றைக்கும் கம்மாக்குள்ளே வராது. பைபிள் இன்னைக்கு தான் வந்திருக்கு. காரணம் மழை காரணமாக இந்த பக்கம் வந்திருக்கு. புது விருந்தாளி நம்ம கொம்பை சைஸ்க்கு வரும். எனக்கு தெரிஞ்சு 4 பல்லுக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு கடை, இதோட இன்னொரு கடை ஒன்று இருந்துச்சு, அதை காணாமே. கொம்பையும் பார்க்கல பையன் உள்ளே. கொம்பையும் பார்த்தானே 2 கடாவும் மாற்றுக்கட்டில் சண்டை விடுங்க. ஏற்கனவே ஒரு தடவை சண்டை ஓடிச்சு. அதை நான் உங்கள் வீடியோவில் காட்டினேன்னா என்னென்னு எனக்கே தெரில. கொம்பனை காணாமல் மூலி பையன் வந்து நின்றுருக்கேன். ரொம்ப நாளாகவே நீங்கள் என்கிட்ட டவுட் கேட்டுக்கிட்டீங்க சில பேர். நான் உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்குறேன். மழை காலத்துக்குள்ள நீங்கள் என்னென்ன தீவனம் வைப்பீங்கன்னு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நான் சொன்னதே துவரம் போட்டு பசு பயிர் போட்டு, அதாவது பைய பயிர் போட்டு அதான் வச்சுக்கிருக்கோம். மற்றபடி தண்ணியில் பார்த்தீங்கன்னா பின்னாக்கு வந்து குட்டி போட்டால் தான் கடல பிண்ணாக்கு வைக்கிறோம். அந்த அளவுக்கு காசு இல்லை செலவு பண்ணி வைக்கிற அளவுக்கு. மற்றபடி தண்ணியில் எதுவும் வைக்கிறதில்ல. கூழ் வைப்போம், கம்மங்கூழ். அது வெயில் காலத்துக்கு ரொம்ப வைப்போம். மழை காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ எப்பயாவது ஒரு தடவை தாங்க மழை காலத்துக்கு. வெயில் காலத்துலாங்க டெய்லி விடாமல் வைப்போம். அப்புறம் இப்போ மாசி மாதம் வெயில் அடிக்குதுன்னா அடுத்த புரட்டாசி வரைக்கும் கிட்டத்தட்ட இவ்வளோ மாசினா பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி 7 மாதம் தண்ணி நல்லா குடிப்பாங்க. சரி, இப்போ நேராக நான் பாயிண்ட்டுக்கே வரேன்டா. நீங்கள் என்ன தீவனம் ஆனால் நைட்டு நைட்டு வைக்கிறீங்க? அதாவது மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கு எப்படி வைக்கிறீங்க? ஏன்னா சொல்லுங்கள். நான் சில பேர் ஃபோன் போட்டு கேட்டு பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா துவரம் தூசி சில பேர் வைப்பாங்க, உளுந்து தூசி வைக்கிறாங்க. மற்றபடி வேறு என்ன அடர் தீவனம் வைக்கிறீங்க? அதாவது உளுந்து தீவனம் அடர் தீவனம் மழை காலத்தில் என்ன வைக்கிறீங்க, வெயில் காலத்தில் என்ன வைக்கிறீங்க, அது நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கணும். இங்கே தெற்கு பக்கம் மதுரை தெற்கு சாரி தமிழ்நாடு தெற்கு பக்கம் அந்த பக்கம்லாம் சீனி வரக்காய் போட்டு வைப்பாங்க அதிகமாக. பருத்தி விதை வைப்பாங்க, மக்காச்சோளம் வைப்பாங்க. அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். சீனி வரக்காய் போட்டு நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல. ஆனால் இந்த பக்கம் இங்கிட்டிருந்து வடக்கு பக்கம் என்ன வைக்கிறீங்க எனக்கு தெரியலங்க. அந்த பக்கம் என்ன தான் தீவனம் வைக்கிறீங்க, என்ன சமாளிக்கிறீங்க நீங்கள்? நாங்களாவது ஏதோ ஒன்று மேய்ச்சலில் அப்படி கொண்டு போவோம். சில பேர் மேய்ச்சல் இல்லாத காலத்துக்கு வெறும் வீட்டில் போட்டு ஆடுற தீவனம் வைக்கணும். அப்போ என்ன தான் வைக்கிறீங்க? ஏன் நான் கேட்டேன்னா, நம்ம இந்தியாவில் சரி தமிழ்நாட்டில் சரி இருக்கிறதுலே ஆடுகளுக்கு தானிய வகையில் எனக்கு தெரிஞ்சு அந்த ஆடுற தீவனம் வைக்கிறதுல நம்ம தமிழ்நாடு தான் பெஸ்ட்டு. என்ன கேட்டால் வளைச்சு திட்டுவாங்க. நவதானியங்கள் எல்லாமே வைப்பாங்க. அதான் அப்படி என்னென்ன தான் வைக்கிறீங்க எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அது ரொம்ப நாள் ஆசை. ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி, ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி வைக்கிற சில தீவனங்களாக இருக்குது. அந்த அளவுக்கு சில தீவனங்கள் தெரியாது வேறு தெரியும். அப்படி நானும் எனக்கு தெரியாத கூட தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்க. நீங்கள் 4 பேர் தானே முந்தானத்து இருக்கிற ஆடுகளை வட்டிச்சே தெரிஞ்சுக்க. நீங்கள் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக நல்லா படுத்துருக்கீங்களே சார், சரியான பிளேஸை பிடிச்சிருக்கீங்களே. இதில் யார் மூத்த ஆளுன்னா இது ரெண்டு மூத்த ஆள், அது ரெண்டு கட்டுக்குட்டின்னு நினைக்கிறேன். இன்னொரு நம்ம பங்காளி 3 பேர் இருக்கு, அதை காணுங்க. நான் அதை தான் தேடிக்கிருக்கேன். நம்ம 3 பங்காளி பைபில் திரிய எங்கிட்ட எங்கிட்ட சுற்றும், அதை காணவே காணோம். இது வந்து வேறு குரூப்பு, அது ஒரு குரூப்பு, அது வந்து ஆடுகளை விரட்டாது. நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் கிட்ட வர மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நல்லா தூங்குங்க. நல்லா குளு குளுன்னு ஏசியாக இருக்கா, ஜில்லுன்னு இருக்குது. பக்கத்தில் தண்ணி, என்ன ஒரு நிழல், அங்கிட்டு மேய்ச்சல் எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிறது. வேறாண்டி போடா போடா போடா, உங்கள் சித்தி எக்கு போட்டாடா, ரெண்டு காலம் நின்றாடா போஸ்ட் மரம் எக்கு போடுற ஆளுக்கு ஒரு பக்கம். ரெண்டு பேரும் வேடிக்கை, ரெண்டு பேரும் ஆம்பளை இருக்காங்க, ரெண்டு பேரும் எக்கு போட மாட்டேன்றாங்க. இந்த இந்த அவனாவது எக்கு போகிறான், நான் அவன் அதை விட இவ்வளோ மாதிரி எவனும் வந்து எக்கு போடுற அவர் ஒத்த காலே நிற்கிறா. ஒரு கால்னாலும் பரவாயில்ல, ஒரு காலை நாங்கள் நின்று தின்றுவோம்ல. இவ்வளோ திருத்த முடியுமா? ஆச்சி கருவாச்சி, கருவாச்சி ஏறும், அதில் பெஸ்ட்டு பயம் இல்லை. கருவாச்சி சின்ன பிள்ளைங்க எவ்வளோ சேட்டை பண்ணுவா. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேகம் குறைஞ்சிருச்சு. சித்தப்பு கால் ஸ்டாப்பில் நம்ம சித்தப்பு அதே மாதிரி தான். நம்ம பனை மரம் கணக்கா எக்கு போகிறதில்ல, காலை வச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. நல்லா ஒருத்த ஏறுனா இப்போ கெடா நம்ம பையன் கொம்பை வந்தால் நம்ம மொத்த கொம்பை வளைச்சிருவாங்க. அவனைத்தான் காணும் பையில படுத்து கிடந்தியா எங்கே இருக்கான்னு தெரில. இந்த வட்டம் நம்ம தோட்டத்தில் வையப்பயிர் போடணுங்க. அதாங்க பாசி பயிர் போடணும். போன வருஷம் நம்ம போட்டிருந்தோம், நல்லா கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம், ஈல்டு நல்லா கிடச்சிச்சு. அதாவது பயிர் அவ்வளோ கிடைக்கல, நமக்கு பொட்டு தான் தேவை. பயிர் வந்து நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்குவோம். மீதி பயிரை வந்து நமக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டில் இருக்குங்க, அங்கிட்டு இருக்குங்க சில பேர் கேட்பாங்க. ஏன்னா அந்த பயிர் வந்து அது அப்போ காலத்தில் நிறையா பேர் வச்சுருப்பாங்க, இப்போ யாரும் அவ்வளோ விதைக்க மாட்டாங்க. அதனால் அது பயிரை சில பேர் ஊருக்குள்ளேயே கேட்பாங்க, சில பேர்த்துக்கு கொடுப்போம். மிச்சம் மீதி இருந்ததுன்னா விற்றுருவோம். அந்த அளவுக்கு இருக்காதுங்க, கம்மியாக தாங்க இருக்கும். நமக்கு தேவை பொட்டு, மெயின்காக பொட்டுக்காக தான் போடுவோம். துவரம் போட்டுக்கிட்டே இருந்த ஒரு 4-5 வருஷம் போடவே இல்லை. துவரம் வேறு சுற்றி போடணும். துவரம் போட்டோம்னா துவரம் போட்டு கிடைக்க நல்லாயிருக்கும். இப்போ துவரம் போட்டு நம்ம ஃப்ரீயாகவே எடுக்கிறோம். எப்படின்னா வேறவங்க போட்டிருப்பாங்க, ரோட்டில் தட்டியிருப்பாங்க, அவங்க கூட ஓட மாட வேலை பார்த்துட்டோம்னா பொட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். அதை எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். நம்ம அந்த வேலை பார்த்த கூலிக்கு போல தான் பொட்டு வாங்கி வச்சுக்கிறணும். பொட்டு ஒரு 4 சாக்கிட்ட இருக்குது. அதை இதையும் மிக்ஸ் பண்ணி எப்படியோ ஓட்டிக்கிருந்தேன் அந்த வருஷம் மழைக்கு. அடுத்த நெக்ஸ்ட் இயருக்குலாம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா பத்தாது. ஏ நண்டு எங்கே கிரேசி அக்கா உன் மகளை காணோமே. பயவுள்ள எங்கனோ கத்திக்கிட்டே இருந்தா நானும் விட்டுட்டேன். அவளை காணாங்க. மற்ற ஆடுக்கெல்லாம் வந்துக்கிருக்கு. அவள் தங்கச்சி இருக்கா, நான் அவளை காணோம். அவளை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். காலையிலேருந்து நேற்று சரியாக மேலே, மதியத்துக்கு அப்புறம் நல்லா மேய்ஞ்சா. அப்புறம் நைட்டு கொஞ்சம் தீவனம் அவளுக்கு வச்சேன். ஏன்னா நேற்று சரியாக மேலே. இன்றைக்கி வந்தோடனே கொஞ்சம் வேகமாக நல்லா பசியில் மேய்ஞ்சா. திரிசா அம்மாக்கா ரெண்டு பேரும் அவங்க அம்மா லீவு திரிசா அன்றைக்கி அவங்க பாட்டியை பிடிச்சிக்கிட்டாங்க. நம்ம அம்மாத்தாவை பிடிச்சிக்கிறோம்டா, இவ தான் கூட இருப்பா, கரெக்டாக இருப்பா, வேறு யாரும் கூட தோசை வர மாட்டாங்க. பின்னாடியே திரிறாங்க ரெண்டு பேரும். உங்கள் பாட்டி கூட திரிறீங்க. அவள் திரிசா சொல்லி கொடுத்துட்டா, ஏன்னா இன்றைக்கி நான் லீவு, நம்ம பாட்டி கூட போய் சேர்ந்துருக்கேன்ட்டு வரும் பின்னாடியே போகிறாங்க பத்தியா ரெண்டு பேரும். ஆனால் அவன் முட்ட மாட்டா சில நேரத்தில். வீட்டில் போனால் தான் முட்டுவா, இப்போ நேரத்தில் முட்ட மாட்டா, கூட சேர்த்துக்கிடுவா. ஏன்னா வேறு வழி இல்லை, எல்லாம் நம்ம பிள்ளை பேரன் பேத்தின்றது. அவர் கூட சேர்த்துக்கிட்டாளா. ஏ கிரேசி அக்கா எங்கடி போனேன், உன்னைத்தானே தேடிக்கிறந்தே. அழகி கூப்பிட்டோன்னே அப்படி வந்துடுவா. இரு வரேன், உனக்கு ஒருத்தனை கொடுத்தா எல்லாரும் வருவீங்களே சட்டைக்கு. இந்த ஒரு கொப்பை வளைக்கிறேன், நான் பிடிச்சிங்க நீங்கள். மொத்த படையை வந்துடுவாங்க எத்துன்னு கரிச்சு கரிச்சும் கடியை பயவுலவ கத்திக்கிட்டே இருந்தா. நான் கொம்பா நீங்களே சின்ன பிள்ளைடா, பெரிய ஆள்றா. ஆமாம் மொத்த ஆள் வந்துருங்கடா, சின்ன பிள்ளை கொடுத்தா ரெண்டு சொல்லியே பாரு. அத்தே நானும் ஆமாம் அந்த ஏரியாவில் தான்டா இருந்தவேன்றியா. இப்படி போனோடனே மொத்த பேர் விட்டாயிரம் பண்ண முறம் பய பிள்ளை காலை போட்டு அமுக்கணுன்னே இல்லை ஏட்டாங்க. படப்படத்தை பிடிச்சி அமுக்குறாங்க. ஒரு எத்தனை பேர் அமுக்குறாங்க. இப்படி அமுக்குனா வவுத்துக்குள்ளே இருக்க குட்டி வெளியே வராமல் என்னங்க செய்யும் சொல்லுங்கள். இப்படி பிடிச்ச மாதிரி பனை மரத்தை போட்டு இப்படி அமுக்குறா பாரு. ஏய் இதுக்கு தானே ஒன்று அடிக்கிறது. பர்றா இன்னும் எங்கே மிதித்தா வர இப்படி மிதிக்கிறாங்க இவர். இப்படி மிதிச்சுன்னா சத்தியமாக இருக்க மாட்டேங்க. ஏய் தம்பிகளா தங்கச்சிகளா விட்டுருங்க போடுங்க.
அவளை போட்டு அம்மிக்கு எப்படியே மிதிக்க மிதிக்க வருதுடா. போ சங்கத்தை கலைஞரா சாமியில. ஆனால் நீ சரியான ஆள் தாண்டியே. அவள் எங்கே போகிறாளோ பின்னாடியே போய் அவளை முகத்திலே மிச்சு மிச்சு. ஆனால் கரைக்குட்டி ஆடுறதுக்கு காரணம் இவ தான். எனக்கு கேட்டால் இவ நல்லா அப்படியே விவரம். எப்படி விவரம் தெரியுமா அக்கா கறி? இவ பயபல கடைசி வரைக்கும் நீ ஒரு குட்டியோ கூட உருப்படியாக வளர்க்க மாட்டேன் பண்ண முறம். இவன் என்னமோ நம்மளை ஓனர் வயிறாண்டா நினைக்கிறான். உன்னை பாராட்டுறேன்டி. ஏதோ உள்ளே இருக்குது. நம்ம ஆடு என்ன தெரியல, உள்ளே கருவச்சி கச்சா பார்த்து பார்த்து பயப்படுது. என்னன்னு தெரியல. என்னத்தை பார்த்து இப்படி விரிச்சு விரிச்சு வரீங்க உள்ளே? ஆனால் ஏதோ ஒன்று இருக்குங்க. என்னத்தை தான் பார்த்தேன் தெரியல. ரெண்டு பேரும் வெறிச்சு ஓடியாந்துச்சு. அது வரைக்கும் மேய்ஞ்ச ஆடுக. நண்டே உள்ளே போகாத நண்டே, ஏதோ ஏலியன் வந்துருச்சு நண்டே, உள்ளே போகாத நண்டே. என்னன்னு தெரில. இதுக்குள்ளே தான் அங்கே இருக்குது. ஏதோ மொசக்குட்டி போச்சோ என்னன்ட்டு ஒன்றும் தெரிலங்க. போய் பார்த்தா தான் தெரியும் உள்ளே. ஆனால் எதையோ பார்த்து பயந்து ஓடியாந்தாங்க. இதுக்குள்ளே ஒன்றும் ஆனால் ஒன்றும் காணுமே. மசாலாத்தான் இருக்கணும். அதை பார்த்து தான் பயவலைங்க ஓட்டாங்க. கருவச்சை நீ தானே ஓட்டம் பிடிச்சது கருவச்சே. வாங்க அங்கே போய் அந்த தண்ணிக்கிட்ட வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். நானும் ரொம்ப நாள் ஆச்சு போய் பார்ப்போம். தண்ணி எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்னு அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கா. இந்த பக்கம் தாங்க கரெக்டாக தெற்கு பக்கம் பார்த்தா வெறும் பறவையாக இருக்கும் இருக்குங்க இந்த பக்கம். தடி அத்தா கத்துது, யாத்தே யாத்தே ஆள் வராண்டா ஆள் வராண்டா, ஓடுங்கடா எல்லாம் சக்கத்தை கலைங்கிறா, ஏலின்னு வர்றாங்கடா. அங்கே பாருங்க நல்லா தண்ணி அதிகமாக தாங்க இருக்குது. ஏ ஆத்தே இந்த ஃபுல்லாக தண்ணி இது வரைக்கும் இருக்குது. இதுக்கப்புறம் அங்கிட்டு பள்ளம் இருக்குது. இது ஃபுல்லாக தண்ணி நல்லா தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்றபடி தண்ணி அந்த அளவுக்கு குறையவில்லை. இன்னும் குறையிறதுக்கு சான்ஸ் இந்த பக்கம் கூடி இருக்குங்க. இந்த பக்கம் ரொம்ப தண்ணி கிடக்கு. இது வரைக்கும் தண்ணி கிடந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி இப்போ 2 நாள் இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குங்க. இங்கிட்டு ஒரு பள்ளம் இருக்கும். அதில் தாங்க நம்ம வெயில் காலத்தை தண்ணி குடிக்கிறது. மீனெல்லாம் செத்து கிடச்சில அந்த பள்ளம் தாங்க இதெல்லாம். பார்ப்போம் அது வரைக்கும் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி பரவாயில்ல, என்னை கேட்டால் தண்ணி நிறையா தான் இருக்குது. கொஞ்சம் பங்குனி மாதத்து வரைக்கும் ஆடுகளுக்கு தண்ணி ஓட்டலாம். அதுக்கப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மீன் பிடிச்சாங்கன்னா ஓயாம மீன் பிடிச்சாங்கன்னா சுத்தமாக தண்ணி கலங்கி போகும், குடிக்க மாட்டாங்க. நம்ம கிணத்து தண்ணி தான் ட்ரை பண்ணணும், இல்லாட்டி வீட்டு தண்ணி தான் போகணும். மாசி வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு உள்ளே இறங்கிடுவாங்க. இறங்கி உள்ளே மீன் பிடிச்சி உழைப்பிடுவாங்க. ஒரு ஆடு கூட குடிக்காதுங்க. ரொம்ப இதாக இருக்கும். நம்ம மாதம் மாதமே தண்ணி கிணத்து தண்ணியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். பலூனே என்ன கோவளம் கூடி எட்ட மாட்டேங்குதா? அது இப்போ தான் பூ பூத்துருக்கு நல்லா. அதனால் எனக்கு தெரிஞ்சு மேலே ஏறி எந்த ஆடும் தொட்டு வைக்கிறது அங்கிட்டு தான் கொஞ்சம் ஏறி இருக்குது. ரெண்டு சரி நீ மேலே ஏறி பூ பூத்துருக்கு பலூன் வேணுமா? பாருக்கு பலூன் கேட்குறா வேற. என்ன பலூன் என்ன பழம் கொஞ்ச நாள் இப்போ தான் கொடி நல்லா போட்டுக்கிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஃபுல்லாக வளர்ந்துடும். குதிரை வரி குதிரை வர்றதும் தெரியாது போடுறதும் தெரியாது. அவ்வாடு கூட்டத்தோட தனியாக எங்கிட்ட மேய்ச்சிட்டு அவ்வாடுக்கு வந்துடுவா. எந்த சேட்டை எதுவும் பண்ண மாட்டான். வரி குதிரை அதில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணாத ஒரு கேரக்டருங்க. என்ன சில நேரத்தில் பயப்பிள்ளைக்கு அம்மா சிக்கருக்கு பிடிச்சா கூட்டத்தை விட்டு தாண்டி ஓடி போயிடுவாள். ஆனால் இப்போல்லாம் கரெக்டாக கூட்டத்தோட முன்னாடி வந்துடுறா, எப்படின்னே தெரில. வாரு காயை பாரு, சரியான காயை இருக்குது. யாரா கொடுப்போம். இரு வரேன், தனியாக வச்சு போடுறேன். தனித்தனியாக எடுத்துங்க, ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுவீங்க. இந்தா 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 கீழே ஓடுற கீழே ஓடுறேன் கீழே போகிற கீழே போகிறேன் பாரு. இந்தா இந்தா கிரேசி கீழே போடுறேன் கிரேசி. ஆளுக்கு ஒன்று எடுத்து தின்னு கருக்கு முறு கருக்கு முறு தின்னுடி. ஏன் நின்று விட்டீர்கள் அமைச்சர்களே? இந்த பக்கமும் தண்ணீர் இருக்கிறதா? அப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திருப்புங்க. அந்த வராங்க இவர் கரெக்டாக சொல்லவே இல்லை. கரெக்டாக அவங்களே பாயிண்ட்டை பிடிச்சி போகிறாங்க. போய் இங்கே தின்னுங்கடா. அங்கே என்ன தெரியல, அந்த பக்கம் தான் ரெண்டு பச்சை கிச்சை கடிக்கலாம். யாராவது பூச்சியா?
ரொம்ப பட்டத்திட்டு கொம்பு பட்டத்திட்டு அத்தி கோவத்தை பாரு, தலை அரிக்குது போல பயவலைக்கு. நல்லா சீவிட்டு வா போவோம். இன்றைக்கி சீக்கிரமாகவே 4 மணிக்கு இந்த பக்கம் வந்தாச்சு. எப்பயும் 6 மணிக்கு தான் இதை விட்டு கடப்போம். சீக்கிரமாகவே இந்த ஓடையை கடக்கணும். ஏன்னா அங்கிட்டு போய் கொஞ்சம் மேய்வோம் இன்றைக்கி. ஏன்னா இங்கிட்டே போய் நின்று நின்று போர் அடிச்சிச்சு பசங்களுக்கு. அந்த பக்கம் போகலாமா கண்ணுமையே? ஏ யாத்தை இடுப்பு சேருக்குள்ளே வந்தாங்க. அந்த பக்கம் சேருனாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் எப்படி இருக்குது? இந்த பக்கம் யாரா முடிவெடுத்து வந்தா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. பக்கம் பாருங்க எப்படி பச்சை பசேன்னு இருக்குது ரெண்டு பக்கமும். இந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு நல்லா இருக்குங்க. நல்லா கொடியாக இருக்குது. கொஞ்சம் ரெண்டு மேய்ங்க தின்னுங்க. அப்படி ஒரு கொப்பை உடச்சி விட்டேன். உடச்சோடனே மறுக்கு மறுக்கு ஆளுக்கு ஒரு வாய் கடிக்கிறாங்க. அப்படி கடிங்க. இது வந்து அந்த பக்கம் இருக்கிறதும் ஒடிச்சு விடுமான்னு தெரியல. ஆனால் அது கொஞ்சம் எட்டாது தான், இதாக கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த பக்கம் கொசு கடி பிச்சு எடுக்குதுங்க. அங்கே பாருங்க, கை காலெல்லாம் உதறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. உள்ளே நிற்க முடியல. அதனால தான்ப்பா இந்த பக்கம் எந்த ஆடு வர மாட்டேங்குது. ஏன்னா என்னடா ஒரே பச்சையாக இருக்கே, பொடி கும்பலாக இருக்கே, நல்லா இருக்கே, யாரும் மேயாத இடமா நினச்சி பார்க்குறேன். உள்ளே கொசு கடி பிச்சுக்கிட்டு நிற்க முடியல. உள்ளோட ஓடியாந்துட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலி இதோட படிக்கிறேன். இந்தபடி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வருஷத்தோட முதல் வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. நமக்கு எல்லா அப்படியும் ஒரே நாளாக தாங்க இருக்குது. சரி நண்பா, இதே மாதிரி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களை பேருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். என்னமோ படித்து மனப்பாடம் பண்ண கெட்டு கெட்டு வருது, அதான் ரைமிங் ஆயிடுச்சு. சரி ரைட், வரட்டா அப்பாமா, பாய். கொசு கடியில் எஸ்கேப் ஆகும்.